annamalai திட்ட திட்ட வேண்டிய விஷயமும் ஒன்று வருது. எப்படின்னா, அமித்ஷா வந்தார் சென்னைக்கு, அப்போ கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அண்ணா அதிமுகலாம் நூற்றி அறுபது சீட்டு கேட்குறாங்க. ஆனால் அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சின்ட்டார். உடனே அதிமுக கோவம் வருவாங்கல்ல, கோவம் வரும்ல. உடனே இப்போ தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர் வந்து ரொம்ப பணிவாக கூட்டணி ஆட்சி அமையும், எடப்பாடி தலைமையில் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கார்.
கட்சியெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். அதிமுகவில் அவங்க eps உடைய தலைமையில் அமையும், eps தலைமையில் அமையும். அது பா பேசிக்கலாமே. இப்போ என்ன கூட்டணியின் ஆட்சி, கூட்டணி கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி, அதுக்கு மேலே நீங்கள் வேண்டிய.
அப்படி தான் பேசணும். கூட்டணி தர்மத்தின்படி கூட்டணியை காப்பாற்றணும். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு annamalai மாதிரி பேசி கூட்டணியை கவுத்துறாதீங்க. இந்த இவர் பேசுகிறது தான் ரைட்டு, நயினார் நாகேந்திரன் பேசுவது தான் சரி. அமைதியாக இல்லை அவர் இதில் த இதாகும். அப்போ தான் அதிமுக தொண்டர்கள்லாம் சாந்தம் அடைவாங்க, கூட்டணி வந்து நிலைக்கும். உடனே இதுக்கு வந்து இவர் பேசுகிறாரு, இவர் annamalai என்ன பே என்ன பேசுகிறாரு தெரியுமா? நான் அப்போவே சொன்னேன்ல கூட்டணி ஆட்சி அமைக்க, நீங்கள் வாயை திறக்காதீங்க annamalai.
முதலாக தமிழகத்திலே கூட்டணி ஆட்சி வரும் என்று சொன்னது நான். என் மண் என் மக்கள் யாத்திரை முழுவதுமாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னதே நான் தாங்க. அதிலும் குறிப்பாக அந்த கூட்டணி ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லோரும் அந்த கூட்டணி ஆட்சியில் இருப்பாங்க அப்படிங்கிறத நாங்க தான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டே வர்றோங்க. நீங்களே ரெக்கார்டு எடுத்து போட்டு பாருங்க, யாரு என்ன தேதி. இன்னைக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சிருச்சு கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுது.
உங்கள் மேலே குற்றச்சாட்டு அதிமுக பாஜக கூட்டணியை கெடுத்து அதை பிளவு ஏற்படுத்தி திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் சதித்திட்டம் செய்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு பத்திரிகையாளர், ரெண்டு பேரும் கோடீஸ்வரர் ஆயிட்டீங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன், ஆதாரத்தோடு தான் சொன்னேன். டெல்லியிலேருந்தே எனக்கு ஃபோன் வந்தது, உண்மையான உண்மைதான் அப்படின்னு நான் நடந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன், இன்றைக்கி தான் சொன்னேன். அதனால் நீங்கள் வந்து நான் ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன், நீங்கள் கோடிகள் சம்பாதிச்சிங்கிற ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் தயவு செய்து annamalai அவர்கள் எலெக்ஷன் வர பேசாதீங்க. ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன் வர கூட்டணியை பற்றி பேசாதீங்க. கூட்டணி காலத்தின் கட்டாயம், திமுகவை தோக்கடித்தான் ஆகணும். எம்பி டைமில் கோட்டை விட்ட மாதிரி எம்பி இதில் க பாஜக இவங்க எல்லாமே அதிமுக இவங்க விஜயகாந்த் கட்சி, பாமக எல்லாம் ஒன்று சேர்ந்துருந்தா stalin இந்த அளவுக்கு வாலாட்ட முடியாது. stalin எப்போவுமே எலெக்ஷன் வரும்போது இப்படி தான் பண்ணுவார். போன எம்எல்ஏ எலெக்ஷனில் சசிகலாவை வச்சு பிரேமலதாவை பிடிச்சி உடைச்சார். இந்த தடவையும் அதை செய்யணும்னு நினைக்கிறார். அதற்கு நீங்கள் தூண்டுகோலாக இருக்காதீர்கள். பாஜகவில் ஒரு கோலாகல சீனிவாசன் ஒருத்தர் இருக்கார், அவர் பேசியிருக்கார், இந்த மாதிரி கூட்டணி உடைக்க இது பண்ணுறாங்க, bjp இது தி திமுகவோட ஸ்லீப்பர் செல் வந்து நம்ம பாஜகவில் இருக்காங்க அப்படின்னு annamalai குறிப்பிட்டே பேசியிருக்கார். இப்போ நான் தான் பேசுகிறேன்னா பாஜக கட்சிக்காரவங்களே பேச ஆரம்பிக்கிறான், கோலாகல சீனிவாசன். அதனால் annamalai சும்மா குற்றச்சாட்டுக்கு ஆளாகாதீங்க, கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க, கூட்டணியை பற்றி வாயை திறக்காதீங்க, கூட்டணி உடையிற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா உங்கள் மேலே சந்தேகம் வரும், நீங்கள் பி திமுகவின் ஸ்லீப்பர் செல்லுன்னு எல்லோரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, தயவுசெய்து அதுக்கு இடம் கொடுக்காதீர்கள் அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் கூட்டணி ஆட்சின்னு சொன்ன விஷயத்தில் நம்முடைய கருத்து அதுதான். இந்த கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு இதை வச்சு கூ கூட்டணியை உடைத்து விடாதீர்கள், திமுகவை விரட்டுவது காலத்தின் கட்டாயம் அப்படிங்கிற.